எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கினுடைய சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியது அந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம வந்து ஆற்றுல போயிட்டு நம்ம வழிபடுறது ரொம்பவே நல்லது. நம்மளால் ஆற்றுக்கு போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு செம்பு வழியாக தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சளை போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு பூவை போட்டு சாமி பக்கத்தில் வச்சுட்டு அனைத்து நதிகளையும் வேண்டிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டுக்கு தேவையான செல்வத்தை வரக்கூடிய உப்பு, மஞ்சள், அரிசி இது எல்லாமே சாமிக்கிட்ட வாங்கி வச்சுட்டு படைச்சிக்கோங்க. படைச்சி முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கிட்ட படைச்சிட்டு, கடவுளே இன்றிலிருந்து எனக்கு அனைத்து சந்தோஷங்களையும் எனக்கு தரணும், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே போய் அனைத்து செல்வங்களையும் என்னுடைய என் என்னிடம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த டைமில் வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொழில் தொடங்குறவங்களாகட்டும், அதாவது விவசாயம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வி விதைக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். அடுத்தது கல்யாணம், புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து அந்த மாலைகளை வந்து ஆற்றுல விட்டுட்டு அங்கே தாலிக்கயிறு வந்து மாற்றுறது நல்லங்க அந் நல்லது. அந்த தாலிக்கயிறு வந்து மாற்றுறதுக்கு டைம் இருக்குங்க. அந்த தாலிக்கயிறு மாற்றுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி காலையில் ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே மாற்றிடலாம். மாலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே மாற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் பெண்கள் வந்து விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு வேளை மட்டும் விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.